Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் நார்த்தங்காய் தீயல். நாகர்கோயிலில் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இந்த தீயல் இல்லாமல் இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். எடை அளவில் நானூறு கிராம் இருக்குது. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு விதைகளை நீக்கி எடுத்துக்கோங்க. விதைகளோடு அப்படியே சேர்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். நிறைய சைஸில் நார்த்தங்காய் இருக்குது. நான் இன்றைக்கி இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சட்டி சூடானதும் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து மூணு மிளகாய் வத்தல், கடுகு உடஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, அரை கப் அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஒன்றரை இன்ச் அளவு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, அல்லது தட்டி கூட சேர்த்துக்கலாம். சிலர் பூண்டு சேர்ப்பாங்க. நான் எப்போவுமே பூண்டு சேர்க்கறதில்ல, இஞ்சி மட்டும்தான் சேர்ப்பேன். வெங்காயம் ஓரளவு வதங்கியிருந்தால் போதும். இனி இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த நார்த்தங்காயை சேர்த்துடலாம். நார்த்தங்காய் வதங்கி வரணும்னு தேவையில்லை, லேசாக கலந்து விட்டால் போதும். நார்த்தங்காயில் நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இடைய குறைக்க உதவி புரியுது. ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனி இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம், தூள் காயம் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, நான் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நார்த்தங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். சீக்கிரம் வேகிறோன்னா குக்கரில் கூட ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு கப் அளவு தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதை அதில் சேர்த்துடலாம். காரத்துக்கேற்ப சாம்பார் பவுடர் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தனித்தனி மசாலாத்தூள் சேர்க்குறத விட சாம்பார் பவுடர் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இருபத்தி மூணு வகை சைவ விருந்து ஒரு வீடியோ இருக்குது. அதில் நார்த்தங்காய் தீயலோட இருபத்தி மூணு வகை நாகர்கோயில் ஸ்பெஷல் சைவ விருந்து இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். மசாலாலாம் பிடிக்கிற வரைக்கும் மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நார்த்தங்காய் தீயலில் உள்ள கசப்பு, புளிப்பு, காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நாட்டு சர்க்கரை, மண்டை வெல்லம் அல்லது கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கசப்பு குறைவாக இருந்தால் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். narthangai Theeyal வெந்து வரும்போதே கம கமன் வாசனையாக இருக்குது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா குறுகி வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். கூடுதலும் தீயல் பண்ணும்போது மண் சட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றுலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் சூடு பண்ணி சூடு பண்ணி பயன்படுத்திக்கலாம். செய்த அன்னைக்கு சாப்பிட்றத விட கசப்பெல்லாம் குறைஞ்சி மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.